الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يموت لمسلم ثلاث من الولد فيلج النار إلا تحية القسم. متفق عليه. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுடைய மூன்று குழந்தைகள் மரணம் அடைந்தால் அவை நரகத்தில் நுழைய மாட்டாது. இருப்பினும் நரகத்தை நோக்கி உங்களில் எல்லோருமே வருவீர்கள் என்று அல்லாஹ் ஏற்கனவே செய்த சத்தியத்தை நிறைவேற்றும் வகையில் அமைந்தாலே தவிர. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே வந்திருக்குது. அதாவது இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொல்கிறார்கள், ஒரு முஸ்லிமுடைய மூன்று குழந்தைகள் மரணமடைந்தால் அவை நரகத்திற்கு செல்லாது, நரகத்திற்கு செல்ல மாட்டாது, நுழைய மாட்டாது என்று. இருந்தாலும் ஒரு நிபந்தனை ஒன்றே ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸின் கடைசி பகுதியில் சொல்றாங்க, இல்லா தஹியத்தல் கசம். அல்லாஹு தாலா சூரா மரியமிலே ஒரு வசனத்தை பதிவு செய்திருக்கிறான். சூரா மரியம் 71ஆம் வசனம், வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாராக இருந்தாலும் அந்த நரகத்தை நோக்கி வரக்கூடியவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் உறுதியாக சொன்ன விஷயத்திற்காக அந்த குழந்தைகள் நரகத்தை நோக்கி வருவார்கள். ஆனால் நரகத்திற்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கும் அந்த சிராத் என்ற பாலத்திலே அவசரமாக கடந்து சென்று விடுவார்கள். அதாவது அல்லாஹ் சொன்ன அந்த சத்தியமான விஷயம் நடைபெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் எல்லாரையும் நரகத்தை நோக்கி வரவழைச்சி அல்லாஹ்ட நாட்டத்தால நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுறவங்களை அல்லாஹ் காப்பாற்றியே விடுவான், மற்றவங்க நரகத்துக்கு போவாங்க. அப்ப அல்லாஹு தாலா சூரா மரியம்ல சொல்றான், உங்களை யாரா இருந்தாலும் அங்க நீங்க வருவீங்க, வந்து அந்த சிராத் என்ற பாலத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேகத்துல போவாங்க என்று ஹதீஸ்ல வரும். அதாவது பறவையின் வேகத்துல செல்றவங்க இருக்கிறாங்க, காற்றின் வேகத்துல செல்றவங்க இருக்கிறாங்க, மின்னலின் வேகத்துல செல்றவங்க இருக்கிறாங்க. சிலரை அவங்களோட அமல் இந்த பாலத்தின் மீது மெல்ல மெல்ல தள்ளி தள்ளி கொண்டு போய் வெளியே ஏற்றும். இப்படி பல தரஜாக்கள் இருக்குது. அப்ப எங்க அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹுடைய அவன் ஏற்கனவே சொன்ன அந்த வாக்கு நிறைவேற வேண்டும் என்ற வகையிலே எல்லாரையும் அங்க வரவழைத்து சிறு பிள்ளைகளை காப்பாற்றி விடுவான். அதான் அந்த தஹியத்துல் கசம்னு சொல்றது. கசம்ட சத்தியம், அல்லாஹ் செஞ்ச சத்தியத்தை முறிக்கும் வகையில் நீங்க யாராயிருந்தாலும் அங்க வரத்தான் வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லிட்டான். அந்த வகையிலே எல்லோரும் சிறுவர் முதற்கொண்டு எல்லோரும் வருவாங்க. ஆனா அந்த பாவமறியாத சின்ன பிள்ளைகள் எல்லாம் நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்றாங்க. அதாவது நாங்க இந்த கிதாபுல் ஜனாஇஸ் ஜனாசா என்ற பிரதான தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக ஹதீஸை படித்து வந்து கடைசியில் வஃபாத்தானவங்கள சின்ன பிள்ளைகளுக்கு என்ன முடிவு, அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு ஒரு முஸ்லிமுடைய 3 குழந்தைகள் வஃபாத்தானா அவங்க நரகம் நுழைய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, 3 ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படி சொல்லிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த வார ஹதீஸில் நாங்கள் அதை படிச்சு கொள்ளலாம். வ அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லினிஸ்வத்தி மினல் அன்சார், அன்சாரி பெண்களுக்கு சொன்னார்கள், லா யமூது லி இஹ்தாகுன்ன ஸலாசத்து மினல் வலதி ஃபதஹ்தசிபுஹு இல்லா தஹலத்தில் ஜன்னா. உங்களில் ஒருவரது மூன்று குழந்தைகள் மரணமடைந்து அந்த குழந்தைகளின் தாய் அல்லாஹ்விடம் நற்கூலி எதிர்பார்த்து பொறுமையாக இருந்துவிட்டால் அவள் சொர்க்கம் நுழைவாள். ஃபகாலத் இம்ரஅத்து மின்ஹுன்ன. அப்ப அன்சாரி பெண்களிலே ஒரு பெண் கேட்குறாங்க, அவ் இஸ்னானி யா ரசூலல்லாஹ், அப்ப ரெண்டு பிள்ளைகள் மௌத்தானால் அவங்களும் அந்த தாய் சொர்க்கம் போவாங்களா? கால அவ் இஸ்னானி, ரெண்டு பிள்ளைகள் மௌத்தா போனாலும் அந்த தாய் சொர்க்கம் போவாங்க. ரவாஹு முஸ்லிம். வஃபி ரிவாயத்தின் லஹுமா சலாசத்துன் லம் யப்லுகுல் ஹின்ஸ. புகாரி முஸ்லிமில வார மற்றொரு அறிவிப்பில் இந்த சிறுவர்களை பற்றிய விளக்கத்தை ரசூல்லா சொல்றாங்க. பாவத்தை அடைந்து கொள்ளாத, அதாவது பருவ வயதை அடையாத குழந்தைகள். இந்த ஹதீஸ்ல பொதுவாக தானே வருவது, உங்களில் ஒருவரது மூன்று குழந்தைகள், மூன்று பிள்ளைகள். அந்த பிள்ளை எப்படி, பருவம் அடைஞ்ச பிள்ளையா பருவம் அடையாத பிள்ளையா? அதுக்கு விளக்கமாக தான் இந்த ரிவாயத்தில் இப்படி வந்தது. அதாவது அன்சாரி பெண்மணிகளுக்கு இதை சொல்றாங்க. பொதுவாக குழந்தைகள் சின்ன வயசுல மௌத்தா போனால் தாய்மார் மிச்சம் கவலைக்குள்ளாகுவாங்க. ஏன்னா அவங்க தான் பெற்றெடுத்தது, அது ஆழ்ந்த கவலை இருக்கும். அப்பதான் ரசூல்லா சொல்றாங்க, உங்களில் ஒருவர் மூன்று குழந்தைகளை இழந்தால், அவங்க மௌத்தா போய் ஃபதஹ்தசிபுஹு, அதாவது அல்லாவிடம் கூலி எதிர்பார்த்து இருக்கணும். இப்படி என்ன விளக்கம்டா, பொறுமை இருக்கணும். அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த பிள்ளைக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும்னு கேட்கணும், அல்லாட்ட கூலி எதிர்பார்க்கணும். அப்படி இருந்தா அந்த தாய் சொர்க்கம் போறா. வேற பல ஹதீஸ்கள்ல வரும், அந்த பிள்ளைகள் தாயை நரகம் செல்ல விடாது தடுக்கின்ற திரையாக இருப்பார்கள் சொல்லி, தடுப்பாக இருப்பார்கள். அப்ப இങ്ങനെ பெண்களை பற்றி சொன்னாலும் தாயை பற்றி சொன்னாலும் இதுல தந்தையும் அடங்குவாங்க. சரி, தாய் மட்டும் இல்லை, தந்தையும் சொர்க்கம் நுழைவார். ஏண்டா அந்த அந்த டைமில் அவங்க படுற அந்த கவலைக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தீர்மானிக்கிறான் அந்த பெற்றோர்களுக்கு. பல ஹதீஸ்களில் வருவது, ஒரு பிள்ளையிட உயிரை மலக்குகள் கைப்பற்றி கொண்டு போனான், அல்லாஹ் கவலைப்படுறான். எப்படி கவலைப்படுறான்? என்னுடைய அடியானின் இதய கனியை பறிச்சுக்கிட்டு வந்தீங்களா, என்ற அடியாண்ட பிள்ளையிட உயிரை பறிச்சிங்களான்னு கேட்கறதுக்கு பகரமா இதயக்கனி ஈரக்கொழுந்துன்னு சொல்லுவோமே, அதையா பறிச்சுட்டு வந்தீங்க. அப்ப அல்லாஹ் கேட்குறான், இந்த டைம்ல என்ன அவங்க சொன்னாங்க, இந்த அம்மா வாப்பாவும் என்னத்தை சொன்னாங்க? அவங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொன்னாங்க. அப்படி என்றால் அவர்களுக்காக சொர்க்கத்தில் ஹம்து என்னும் வீட்டை கட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதா வந்திக்கு. ஆகவே இந்த பருவ வயதை அடைய முந்தி வஃபாத்தான பிள்ளைகள் அவங்களோட பெற்றோர்கள் சொர்க்கம் போறதுக்கு ஒரு சாதனமாக வழிமுறையாக இருக்கிறார்கள், அல்லாஹ்விடம் வாதாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தான் இதில் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நேரத்தில் ஏற்படுற கவலையை இந்த பஷாரத், இந்த நல்ல செய்தியை சொல்லி ஆசுவாசப்படுத்துறதை நாங்கள் பார்க்குறோம். ஏண்டா இந்த உறவுகள் பிரிகிற நேரம் மனுஷன் ஆழ்ந்த கவலை அடைகிறான். அம்மா வாப்பா மூத்தா போனாலும் சரி, சொந்த பிள்ளை மூத்தா போனாலும் சரி, அது ஒரு மனுஷன்ட்ட அல்லாஹ் வச்சிக்கிற ஒரு ரஹ்மத்துடைய விளைவு. ஆனால் அவங்க அந்த கவலையோடையே தொடர்ந்து இருந்தால் அவங்களோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும். உற்சாகம் இழந்து கவலைப்பட்டு விரக்தி அடைஞ்சு அப்படி அந்த இடத்துல அது ஒரு தேக்க நிலை வரும் என்கிறதுக்காக அல்லாஹ் ஆறுதல் சொல்றான், நீங்கள் இதில் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லி. அப்போ இது வஃபாத்தானவங்க கிதாபுல் ஜனாசா என்ற பாடத்தில் வந்திக்குது. இப்படி மோத்தா போன ஆட்களுக்கு சொர்க்கம், அந்த பெற்றோர்களுக்கு சொர்க்கம் இருக்குதுங்கிற விஷயத்தை நாங்கள் இதில் படிக்கிறோம். وَأَنْهُ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ يَقُولُ اللَّهُ مَا لِعَبْدِ الْمُؤْمِنِ عِنْدِي جَزَاءٌ إِذَا قَبَضْتُ صَفِيَّهُ مِنْ أَهْلِ الدُّنْيَا ثُمَّ احْتَسَبَهُ إِلَّا الْجَنَّةَ ரவாஹுல் புகாரி. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள். அதாவது ஹதீஸுல் குதுசி, அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னுடைய முஃமினான ஒரு அடியானுக்கு ஒரு கூலி இருக்குது. எப்பண்டா அந்த அடியானின் உலகத்தாரில் அந்த அடியானினுடைய மிகவும் நெருங்கிய உறவினர் ஒருவரது உயிரை கைப்பற்றி அதன் பொழுது அவர் அல்லாட கூலி எதிர்பார்த்திருந்தால் அவருக்கு சொர்க்கத்தை அன்று வேறு கூலி கிடையாது, சொர்க்கம்தான் கூலி. அப்ப எங்க இந்த ஹதீஸ்ல படிக்கிறோம், என்னுடைய முஃமினான அடியானினுடைய இந்த சஃபியஹு என்ற சொல் எதை குறிக்குதுண்டா, அந்த முஃமினுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய மிகவும் நெருக்கத்துக்குரிய ஒரு உறவு. அது குழந்தையா இருக்கலாம், தாய் தந்தையரா இருக்கலாம், எப்படியோ அந்த அவரோட மிச்ச நெருங்கிய உறவுட உயிரை கைப்பற்றி அவர் அல்லாட்ட கூலி எதிர்பார்த்தா அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் என்னிடத்தில் இல்லை. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஆறுதல் அளிக்கிறான். எனவே நாங்கள் ஏற்கனவே படித்தது, ஒரு ஆள் வஃபாத்தானா நாங்கள் ஒப்பாரி வச்சு அழக்கூடாது, ஒப்பாரி வச்சு அழக்கூடாது. எனவே அல்லாஹு தாலா இந்த ஹதீஸ் மூலம் அந்த கவலைக்கு ஒரு ஆறுதலா இந்த வாக்குறுதியை அளிக்கிறான். உதாரணமா நாங்க உலகத்துல நாங்க ஒன்றை இழந்தா உடனடியாக அதுக்கு பகரமாக ஒன்று கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம். சரி, அது பணமோ பொருளோ எதுவோ அதுக்கு பகரமா ஏதாவது ஒன்று எடுத்துருவோம். ஆனா உயிர் எடுக்கப்பட்டா, உறவுகளின் உயிரெடுக்கப்பட்டா அதுக்கு பகரமாக உலகத்தில் என்ன ஒன்றும் இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகத்தில் அதற்கு ஈடாக நீங்க ஒன்றை எதிர்பார்க்கக்கூடாது, அது உங்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும். சொர்க்கம்தான் உங்களுக்கு உரிய கூலி என்று இதில் சொல்கிறாங்க. ஆகவே இதுதான் எங்களுக்கு அல்லாஹ் தார நிம்மதியான ஒரு ஆறுதல். இதுதான் எங்களை உலகத்தில் வாழ வச்சுக்கிட்டே. ஒரு காஃபிருக்கு இந்த பாக்கியம் இல்லை, பலவீனமான மூமினுக்கும் இது இல்லை. பேரளவில் முஸ்லீமாக இருப்பாங்க, அல்லாஹ் ரசூலுடைய எந்த தொடர்பும் இல்லை, மார்க்கத்தோட தொடர்பு இல்லை, சராசரி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்களும் நிராகரிப்பாளர்களும் அவங்க ஒரு இழப்பை தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. இழப்பை தாங்கிக் கொள்கிறார்கள் மூமின்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அல்லாஹ் வாக்குறுதி அளித்தது இன்ஷா அல்லாஹ் அங்கே கிடைக்கும். அதை நம்பி இழப்புக்குள்ளே அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க, அதை எதிர்கொண்டு போவாங்க. எங்களுக்கு அந்த உத்தரவாதம் தான் தரப்படுவது. நல்லா யோசிச்சு பாருங்க. உதாரணமாக இதை நான் ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறேன். ஒரு சஹாபியா இருந்தாங்க. அவங்களோட பேர் உம்மு சுலைம். அவங்க ரசூல்லாட சாட்சி, சொந்த சாட்சியில் பால் குடி முறையால சாட்சி முறை. அவங்க யாரு? அனசுல்லாவுடைய உம்மா. அவங்க யாரு? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள ரெண்டாம் தாராம முடிச்சது. அனசுடைய வாப்பா மௌத்தா போனதுக்கு பிறகு மாலிக் அபூ தல்ஹா வந்து கல்யாணம் பேசினாங்க. ஒரு பெரிய பணக்கார சஹாபி. அவங்க சொன்னாங்க, உங்களை போல சமூக அந்தஸ்துள்ள ஆள் கல்யாணம் பேசுகிற நேரம் அதுக்கு மறுக்கிறதுக்கு எனக்கு மனசு வரமாட்டேங்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தடையாகிக்குது. ஏன்னா நீங்கள் இன்னும் இஸ்லாத்தை தழுவே இல்லை, நீங்கள் காஃபிராகிறீங்க. நீங்கள் இஸ்லாத்தை தழுவுனா உங்களை நான் கல்யாணம் முடிக்கிறேன், நீங்கள் இஸ்லாத்தை தழுவுறது தான் எனக்கு நீங்கள் தர மகர். அந்த காலத்தில் அப்படித்தான் சஹாபியாக்கள் இருந்தாங்க. அந்த நிபந்தனையின் அடிப்படையில் அவங்க இஸ்லாத்தை தழுவி கல்யாணம் முடித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நேரம் அவங்களுக்கு ஒரு அப்துல்லான்னு ஒரு புள்ள கிடைச்சி. இந்த புள்ள கொஞ்சம் காலத்துக்கு பிறகு நோய் வாய்ப்பட்டு, அப்போ உம்மு சுலைம்கிட்ட அவங்க பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுங்கன்னு வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் வார நேரத்துக்குள்ள அந்த புள்ள மௌத்தாயிட்டு.
இப்போ அந்த உம்மு சுலைம் ஏற்கனவே வாழ்க்கைப்பட்டு வாழ்ந்தவங்க. தந்த கணவனுக்கு நான் பதில் சொல்லணும், பிள்ளைய பார்த்துக்கிட்ட சொல்லிட்டு போனது, புள்ள மௌத்தா போயிட்டு. முதலாவது என்ன செஞ்சாங்கன்னா, வீட்டில் உள்ளவங்களோட வாயை அடைக்க வச்சாங்க. இந்த மரண செய்தியை நீங்கள் யாரும் வாயை திறந்து சொல்லக்கூடாது, நான் அவருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லுவேன். வந்தார். வந்தோடனே முதலாவது கேள்வி, பிள்ளை என்ன செய்யுது? அவங்க ரெட்ட அர்த்தத்தில் சொன்னாங்க உம்மு சுலைம், பிள்ளை இருந்ததை விட அமைதியாகிக்குது அப்படின்னா ஒரு கருத்து சுகமாகிட்டு ரெண்டாவது கருத்து போய் சேர்ந்துட்டுன்னு அர்த்தம். புள்ள எங்கே இருக்குது? ரூமில் ஜனாசா மூடி வச்சுக்கிறான், இரவு நேரம். அப்போ அந்த கணவனுக்குள்ள எல்லா உரிமையும் கொடுத்தாங்க. சரி, கணவனை டென்ஷன் ஆக்க இல்லை, கணவனை அவரை கவலையை தூண்டும் விதத்தில் எதுவும் சொல்லு. சாப்பாடு கொடுத்தாங்க. ஹதீஸில் கணவன் மனைவியை போல இரவில் நடந்து கொண்டார்கள்னு வரும். அந்த தாம்பத்திய உறவுல ஈடுபட்டாங்க. எப்படி ஈமான் வரணும்? ஒரு ஜனாசா இருக்கிற இடத்துல இப்படி நடக்குமா? பிறகு அவங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஒரு பொருளை ஒரு ஆள்கிட்ட போய் வாங்கிட்டு வாரீங்க, இரவெல்லாம் வாங்கிட்டு வாரீங்க, நாளைக்கு தந்துடுவேன். அவர் நாளைக்கு உங்கள்கிட்ட கேட்டால் என்ன செய்வீங்க? திருப்பி கொடுக்கணும், அது என்னடா சாமான், பொருள் இல்லையே, அப்படித்தானே? ஓ, அல்லாஹ் இரவலா எடுத்த தந்ததை கேட்டுட்டான், கொடுத்துட்டோம்னு சொன்னாங்க. அல்லாஹ் இதுவரை காலம் தந்தது இரவல் பொருள், நாங்கள் எங்கட புள்ள எங்கட புள்ள எங்கட புள்ள, அவன் தந்தான், கேட்ட நேரத்தில் கொடுக்கறதானே வேணும், கொடுத்துட்டேன். அவனுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது, இந்த மறைச்சது கோபம் வந்துட்டு, இவ்வளோத்தையும் நடந்து நீ மறைச்சிட்டியே. நேராக ரசூல்லாட்ட போனாங்க. போய் நடந்த விஷயம் அவ்வளோத்தையும் சொன்னாங்க. ரசூல்லா சிரிச்சாங்க. என்னது சிரிச்சாங்க? நேற்று இரவு நீங்கள் சந்தோஷமாக இருந்ததா சொன்னீங்களே, அதில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, உங்களுக்கு இன்னும் பிள்ளை கிடைக்க போகுது. அதே மாதிரி ரசூல்லோட துவா கபூலாகி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளையில் பிள்ளைகள்லாம் கிடைச்சதுன்னு ஹதீஸில் வருது. ஆகவே இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. ஈமான் எந்த அளவு உயர்ந்த தரத்தில் இருக்குதோ அவங்களா தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். ஆகவே இந்த ஹதீஸ் ரெண்டிலும் நாங்கள் அல்லாஹுடைய வாக்குறுதி, அதை நம்பி வாழ்றதுக்கு நாங்கள் இயன்ற அளவு முயற்சிக்கணும் என்ற விஷயத்தை சொல்லி இந்த நாங்கள் பார்த்த இந்த ஹதீஸோட இந்த பாடத்தின் முதலாவது பகுதி நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் தாலா அடுத்த வாரம் இதை ரெண்டாம் பகுதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.